அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போது நான் உங்கள் மத்தியிலே, அதாவது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சில இஸ்லாமிய அடிப்படை சட்டத்திட்டங்களை இந்த இடத்திலே நான் சொல்ல இருக்கிறேன். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் தான். யார் இஸ்லாம் அல்லாத ஒன்றை மார்க்கமாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களிடத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு தூய அந்த இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றிருக்கிறீர்கள். இஸ்லாம் என்றால் என்ன? எதற்கு இஸ்லாம் என்று சொல்லப்படும்? இஸ்லாம் என்றால் ஒரு மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையும் மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையும் எப்படி வாழ்ந்தால் அது வெற்றியுள்ளதாக ஆகுமோ அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை திட்டம்தான் இஸ்லாம் என்பது. இஸ்லாம் என்பது முஸ்லீம்களுக்கு மாத்திரம் உரிய ஒரு மார்க்கம் அல்ல, மனித வர்க்கத்துக்கே உரிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். இந்த இஸ்லாம் என்ற வார்த்தை, இந்த வார்த்தைக்கு அடிபணிதல் என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அதே போல சாந்தி என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இஸ்லாம் இந்த உலகத்திற்கு சாந்தி சமாதானத்தை ப பரப்புவதற்காக வந்த ஒரு மார்க்கம். இஸ்லாம் சொன்ன முறை பிரகாரம் நாம் வாழ்ந்தால் இந்த உலகத்திலே சாந்தி சமாதானத்துடன் மனிதர்கள் வாழுவார்கள். அப்போ ஒரு முஸ்லீம் இந்த இந்த வார்த்தையின் இந்த வார்த்தையிலிருந்து பிறந்த வார்த்தை தான் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. அதுவும் அரபு வார்த்தை தான். அப்போ சாந்தியான சாந்தியான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை ஏற்றவன் முஸ்லீம். அவன் யார்? அவனால் பிறருக்கு சாந்தியை கொடுக்கக்கூடியவன். இவனுடைய உடலால் பிறருக்கு துன்பத்தை விளை விளைவிக்காதவன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமன் நாசு மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லீம் என்றால் யார்? தன்னுடைய நாவாலும் அவனுடைய தன்னுடைய கரத்தாலும் பிறருக்கு துன்பம் விளைவிக்காதவன். இன்னும் ஒரு ஹதீஸிலே முகமது நபி சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமுன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லீம் என்பவர் இன்னொரு முஸ்லீமுக்கு தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் துன்பம் விளைவிக்காதவன். அப்படி என்றால் காலால் அடிக்கலாம் என்ற அர்த்தமா? கண்ணால் மற்றவர்களின் குறையை பார்க்கலாம் என்ற அர்த்தமா? அப்படி அல்ல.
ஒரு மனிதனுடைய உறுப்புகளில் அவசரமாக இன்னொருவருக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய உறுப்பு நாவு அல்லது கை. அதையே அவன் பாதுகாத்துக் கொள்வான், அதையே அவன் தவறில் செல்லாமல் பாதுகாத்துக் கொள்வான். அப்படிப்பட்ட ஒருவன் மற்றவைகளையும் பாதுகாப்பான் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட வாசகம் தான் இது. இப்போ சுருக்கம் என்னவென்றால், இஸ்லாம் என்றால் சாந்தி, முஸ்லீம் என்றால் சாந்தி அளிக்கிறவன், பிறருக்கு துன்பம் விளைவிக்காதவன், இவன் தான் உண்மையான முஸ்லீம். இப்போது நீங்கள் கேட்கலாம், முஸ்லீம்கள் பலர் தவறு செய்கின்றார்களே என்று. இன்றைக்கு பொதுவாக உலகத்திலே மீடியாக்கள் முஸ்லீம்களை ஒரு குற்றவாளிகளாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையில் இஸ்லாத்தின் மீது சொல்லப்படக்கூடிய ஒரு அக்கிரமம், ஒரு அநியாயம். முஸ்லீம்கள் முஸ்லீம்களில் தவறு செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதை இஸ்லாம் சொல்லவில்லை. அவர்களெல்லாம் பேர் தாங்கிகள், இஸ்லாமிய பேரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்தை பின்பற்றவில்லை. எப்படி இந்து மதத்திலே கிறிஸ்தவ மதத்திலே தப்பு செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இந்த கிறிஸ்தவ மதத்தை தப்பு என்று சொல்லிவிடலாமா? சொல்ல முடியாது. இந்து மதத்தை அதனால் தப்பு என்று சொல்லிவிட முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் ஒரு தவறு செய்யக்கூடிய முஸ்லீம் அதை வைத்து இஸ்லாத்தை தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் இஸ்லாம் அதை சொல்லவில்லை. அதே போன்று இஸ்லாம் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, கட்டுப்படக்கூடிய, கட்டுப்படுதல். அந்த வார்த்தையிலிருந்து நாம் முஸ்லீமை நாம் எடுத்தால், இந்த கட்டுப்படுதல்ங்கிற வார்த்தையை கொடுத்தால் முஸ்லீம் என்றால் கட்டுப்படக்கூடியவன். யாருக்கு? கடவுளுக்கு, இறைவனுக்கு, அல்லாஹ்வுக்கு. ஆக முஸ்லீம் என்பவன் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன். அதே போன்று சாந்தியானவன், பிறருக்கு சாந்தி கொடுக்கக்கூடியவன். ஆக இந்த இஸ்லாம் என்பது உலகளாவிய ஒரு மார்க்கம். அப்படிப்பட்ட அந்த ஒரு மார்க்கத்தை நீங்கள் ஏற்றிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய வயது சிறிய வயதாக இருக்கலாம், பெரிய வயதாக இருக்கலாம், நீங்கள் உண்மையில் உள்ளத்தால் நம்பி இந்த இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், உள்ளத்தால் நம்பி இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் ஒருவன் தான் என்னுடைய இறைவன், முகம்மது நபி என்னுடைய இறை தூதர், அந்த அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தைகள் குர்ஆனில் இருக்கிறது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் நபிமொழிகள் என்ற அந்த தொகுப்புகளில் இருக்கிறது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக படித்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றினால் இந்த உலகத்திலே நீங்கள் சாந்தி சமாதானத்தை அடைவீர்கள், மறுமையிலே உயர்ந்த சுவர்க்கத்துக்கு போவீங்க. அப்படிப்பட்ட இந்த அந்த இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும், அவைகளையெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கிட்டு நீங்கள் உண்மையான முஸ்லீம்களாக வாழுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உறுதியை தந்து இந்த இஸ்லாத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக, அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டு இந்த முகவுரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.